கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கும் உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? நீதிமொழிகள் முப்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படும் வெட்டுக்கிளிகளை குறிப்பிடுகிறார். தேவஜனமே, இன்றைக்கும் நான் ஒரு புத்தகத்தில் வாசித்த வெட்டுக்கிளியின் தன்மைகளை பற்றி தான் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். வெட்டுக்கிளிகளிடத்தில் இருக்கிற மூன்று அருமையான காரியங்கள். முதலாவது, வெட்டுக்கிளிகளின் ஒற்றுமை. அவை புறப்படும் போது எல்லாம் பவுஞ்சு பவுஞ்சாகத்தான் புறப்படும். அவைகளில் இருக்கும் ஏக சிந்தை, ஏக ஆவி, ஒற்றுமை, ஐக்கியம் சாலமோன் ராஜாவை வெகுவாய் கவர்ந்தது. இதைத்தான் சங்கீதம் நூற்றி முப்பத்தி மூன்று ஒன்றில் நாம் பார்க்க முடியும். இதோ சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது என்று. தேவ ஜனமே, அன்பின் ஐக்கியம் முதலில் உங்கள் குடும்பங்களில் ஆரம்பித்து சபைகளில் வளரட்டும். இரண்டாவது, காற்றின் திசையிலேயே செல்லும். யாத்ராகமம் பத்தாம் அதிகாரத்தில் வெட்டுக்கிளிகள் காற்றின் திசைகளில் செல்லும் என்று அறியலாம். காற்றின் திசை என்பது ஆவியானவரின் வழி நடத்துதலுக்கும் தேவ சித்தத்திற்கும் ஒப்பாயிருக்கிறது. ஞானமுள்ள தேவ பிள்ளைகள் தேவ சித்தத்தை அறிந்தே செயல்படுவார்கள். ஆவியினால் பிறந்தவன் எவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்று இயேசு சொன்னார். யோவான் மூன்று எட்டில் நாம் அதை பார்க்க முடியும். மூன்றாவது, சத்தத்திற்கு செவி கொடுக்கும். ராஜா இல்லாதிருந்தும் வெட்டுக்கிளிகள் ஒன்று போல செயல்பட காரணம் அவை சத்தத்திற்கு செவி கொடுப்பதுதான். அவைகளின் கால்கள் இயற்கையோடு உரசும் ஒலி கேட்டு எல்லாம் ஒன்று போல் எழும்பி பறக்கின்றன. எக்கால சத்தத்திற்காக காத்திருக்கும் பரிசுத்தவான்கள் இயேசுவின் வருகையில் மறுரூபம் அடைந்து ஆகாயத்தில் ஒன்று போல் பறந்து செல்வார்கள். அது என்ன ஆனந்தம்! தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த ஞானமுள்ள வெட்டுக்கிளிகளிடத்தில் இருக்கிற காரியங்கள், நாமும் ஞானமுள்ளவர்களாய் நடக்கிறோமா? வெட்டுக்கிளியை போல ஒற்றுமையாய் இருக்கிறோமா? அன்பின் ஐக்கியம் இருக்கிறதா? இரண்டாவது, பரிசுத்த ஆவியானவரின் வழி நடத்துதலின்படி செல்லுகிறோமா? அவர் சித்தத்தை மட்டுமே அறிந்து செயல்படுகிறோமா? மூன்றாவது, அவருடைய சத்தத்திற்கு செவி கொடுக்கிறோமா என்பதை சிந்தித்து பாருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.